இந்த இடம் இல்லை, இந்த சொத்து விற்கிறதுக்காக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதை விற்றுட்டுனா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிருவேன், இதை விற்றுட்டுனா அந்த பிள்ளையை படிக்க வச்சிருவேன், ஆனால் விற்கவே முடியலைங்க அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்க, கொஞ்சம் சிரமப்பட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் விற்கிறதுக்கான அமைப்புண்டு. நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிங்க, சரிங்களா? வேலை வாய்ப்புகள் நல்லாவே கிடைக்கும். பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்புகளில் நீண்ட நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த வேலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் ஏதாவது இருக்குன்னா அந்த மாதிரி பிடிச்ச மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. தொழில், பொருளாதாரம், கடன் தொந்தரவுகள், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை உட்பட அனைத்து அமைப்புகளிலும் இந்த பதிவில் நாம் அக்டோபர் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பதனை பார்க்க இருக்கின்றோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாத பலன். இது ஒரு பொது பலன் ஆகும் நண்பர்களே. அதனால இதோடைய பலம் ஒரு 5-10% அவ்வளவுதான். அதற்கு மேலே இதற்கு பலம் கிடையாது. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகத்தை இப்போ கூட எடுத்து வச்சுக்கிட்டு பாருங்க. நான் ஒவ்வொரு பலன் சொல்லும் போதும் பொது பலன் தான், அது 10% தான். ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த பலனுக்கு நிகராக இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் அப்படின்னு சொல்லிட்டு சில தசாபுக்திகளை அடிக்கோடிட்டு காட்டுவேன். அந்த தசாபுக்தியும் உங்களுக்கு நடந்துருச்சுன்னா அந்த பலன் 50%க்கு மேலே உறுதியாக நடக்கும், சரிங்களா? அதனால் உங்கள் ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்க்கிறது மிக மிக நல்லது. மகரம், மகர ராசி நேயர்களே, மகரத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம்னு சொல்லுவேன். கோச்சாரத்தை பொறுத்த மட்டிலும் என்ன மாதங்க? அக்டோபர் மாதம் தான். பொது பலன் தான், 5-10% தான், அதுல மாற்றமே கிடையாது. ஆனால் உங்க ஜாதகத்தை கையில எடுத்து வச்சுட்டு பாருங்க, சொல்ற தசாபுக்தி மேட்ச் ஆச்சுன்னா அது 50% உறுதியா நடக்கும், சரிங்களா? மீதம் இருக்கிற 50% உண்மையிலேயே உங்க ஜாதகத்தை பார்த்து தான் ப்ரெடிக்ஷன் சொல்ல முடியும், சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் அமைப்பு பலன்களுக்கு போயிடுவோம். முதல் அமைப்பாக இட மாற்றங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்க, ஐயா வீடு மாற்றணும், இல்லை உத்தியோகத்தில் மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன், வேலையில் ஜாப் சேஞ்ச் பண்ணணும், இல்லை இந்த ஊரையே காலி பண்ணிக்கிட்டு வெளியூர் போகணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் இட மாற்றங்களை யாரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அல்லது முயற்சிச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த இடமாற்றங்கள் கிடைக்கின்ற அமைப்பு இந்த மாதம் உண்டு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி 3ஆம் இடம் அல்லது 9ஆம் இடம் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றதோ அவர்களுக்கு உறுதியாக இடமாற்றங்கள் கிடைக்கும், அதுல மாற்றம் இல்லை. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளிநாடு வெளிமாநில முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கும் அந்த வெளிமாநில வெளிநாட்டு முயற்சிகள் உறுதியாக கைகூடி வரும். 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக அந்த வெளிநாட்டு அமைப்புகளும் கிடைச்சிரும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததா, நீண்ட நாளா சார் இந்த இடம் இல்லை, இந்த சொத்து விற்கிறதுக்காக நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். இதை விற்றுட்டுனா என் பிள்ளை கல்யாணம் பண்ணிருவேன், இதை விற்றுட்டுனா அந்த பிள்ளையை படிக்க வச்சிருவேன், ஆனால் விற்கவே முடியலைங்க அப்படிங்கிற அமைப்பில் இருக்கிறவங்க, கொஞ்சம் சிரமப்பட்டு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சொத்துக்கள் விற்கிறதுக்கான அமைப்புண்டு.
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சரிங்களா? அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ ஓடுது அப்படின்னு சொன்னால் உறுதியாக விற்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிரும். தாராளமாக முயற்சி பண்ணுங்க. அந்த டாக்குமெண்ட்லாம் ஏதாவது பிரச்சனை அப்படி இப்படி இருக்குன்னா கூட இப்போ போயிட்டு நீங்கள் ஆஃபீஸஸ்லாம் பார்த்து அதை சரி பண்ணிடலாம். எளிமையாக ப்ராசஸ் அமைஞ்சிரும். தசாபுக்தி நடக்கணும், அது நடந்தால் தான். சரிங்களா? நடந்துருச்சுன்னா தாராளமாக முடிஞ்சிரும். நீங்கள் முயற்சிப்பது நல்லது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் வேற என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இடமாற்றம் இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதம். தாராளமாக நீங்கள் முயற்சிங்க. சரிங்களா? வேலை வாய்ப்புகள் நல்லாவே கிடைக்கும். பிடிச்ச மாதிரியான ஒரு அமைப்புகளில் நீண்ட நாளாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்த வேலை அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள்லாம் ஏதாவது இருக்குன்னா அந்த மாதிரி பிடிச்ச மாதிரியான நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்பட்டு உங்களுக்கு தசாபுக்தியும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த வேலை வாய்ப்புகள் உறுதி செய்யப்படும். 50% உறுதியாக நடக்கும், கவலைப்பட வேண்டாம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த போட்டிகளை வென்று காட்டுவது, தொழிலில் நல்ல வருமான ரீதியான முன்னேற்றங்களை பெறுவது, தொழில் ஒரு நல்ல நகர்வை பெறுவது, தொழில் சார்ந்து சூப்பர். முதலீட போடுங்க, உழைங்க, உழைப்பை மூலயமாக உச்சகட்டத்தை பெறுங்க. சரிங்களா? மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் தொழில் சார்ந்த நல்ல ஏற்றங்களும் வருமானம் சார்ந்த நல்ல மேன்மைகளையும் பெற்று தருகின்ற அற்புதமான மாதம். இப்போ எல்லாருமே அப்படி ஆயிடுவாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, அங்கதான் ட்விஸ்ட் இருக்கு. ஏன்னா கோச்சாரம் எல்லாத்துக்கும் தயார். யார் அதை அடைவார்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யாருடைய ஜாதகப்படி 2ஆம் இடம், 10ஆம் இடம், 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட பலமான தசாபுக்திகள் நடக்கின்றதோ அவர்களுக்கு இந்த ப்ரிடிக்ஷன் முழுமையாக 50% வேலை செய்யும். ஸோ அவர்கள் நல்ல மேன்மையை அடைவார்கள், அவர்கள் தொழிலில் மேல்நிலை பெறுவார்கள், அவர்கள் தொழில் சார்ந்து வருமானத்தை நன்றாக பெறுவார்கள். அதான் மேட்டர். அதனை அடுத்ததாக இம்மாதம் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சியை கொடுத்து கடன் தொந்தரவுகளிலிருந்து சற்றே விலக்கு பெறுகின்ற அல்லது கடன் தொந்தரவுகளை குறைக்கின்ற ஒரு அற்புதமான காலமாக அமைகின்றது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் கடன் அமைப்புகள் குறையும். உங்கள் ஜாதக அமைப்பின்படி 9ஆம் இடம் அல்லது 11ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசையும் நடக்கும். நடந்தால் உறுதியாக கடன் தொந்தரவு மட மட மடவென குறைந்துவிடும். அதற்கு ஏற்ற பொருளாதார வரவும் எங்களுக்கு கிடைச்சிடும், உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? பயப்படவே வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அன்பு நண்பர்களே, அதனை அடுத்ததாக உடல் நல ரீதியாக இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியா படிப்படியா குறைஞ்சிருங்க. சரியான மருத்துவம் கிடைக்கும். இப்போ இதுவா இருக்குமோ அதுவா இருக்குமோன்னு அந்த நோயை தெரியாமலே ஒரு மாதம் மருந்துகள் எடுத்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, மாற்றி மாற்றி ஒவ்வொரு டாக்டர் ஒவ்வொன்று சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் உறுதியாக உங்களுடைய உடல் நல தொந்தரவுகள் குறைவதற்கான சரியான மருத்துவம் கிடைக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் நடக்குதுன்னு வச்சுக்குவோம், உறுதியாக உடல்நிலை தொந்தரவுகள் குறையும்.
உறுதியாக குறையும். நடக்கலை அது இருக்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்கும். சரிங்களா? தசாபுக்தி நடக்கலைன்னா குறையாது. தசாபுக்தி நடந்துருச்சுன்னா உறுதியாக உடல்நல தொந்தரவுகள் குறைஞ்சு ஆரோக்கியம் மேம்பட்டுரும். சரிங்களா? பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதனை அடுத்ததாக கல்வி சார்ந்த அமைப்புகள்லையும் நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த அமைப்பாக இந்த மாதம் அமைகின்றது. ஆக படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றங்கள் உறுதியாக உண்டு அப்படிங்கிறது தான் அமைப்பு. சரிங்களா? இது ஒரு விஷயம். ஆக அன்பு நண்பர்களே, இந்த மாதம் நெகட்டிவ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிதாக எதுவும் இல்லை. நீங்கள் கடுமையாக உழைத்தால் போதும், வாய்ப்புகள் கிடைக்கும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் போதும். தொழில், பொருளாதாரம், கடன் தொந்தரவுகள், ஆரோக்கியம், குடும்ப வாழ்க்கை உட்பட அனைத்து அமைப்புகளிலும் நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கின்ற அற்புதமான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. இதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு பொருள் ஏதாவது பழைய பொருள் இருக்கும், அதை கொடுத்துட்டு கூட மேலே கொஞ்சம் காசு போட்டு புது பொருளாக மாற்றுறது, அந்த எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நல்லா புதுசாக மாற்றுறது, இதுக்கான அமைப்புகளும் இந்த மாதத்தில் உண்டு. நாலாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குதுன்னா போதுமானது, தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், அதுவும் கிடைத்துவிடும். சரிங்களா? இந்த காலகட்டத்தில் முருகப்பெருமானோட வழிபாடு இன்னுமே உங்களை நல்லா சப்போர்ட்டிவாக கொண்டு போகும். தாராளமாக பண்ணுங்க, கடுமையாக உழையுங்கள். இந்த மாதம் உங்கள் மாதமாக அமையும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.